இருக்கிறதுலையே ஸ்வீட்லேயே ரொம்ப ஈஸியான ஸ்வீட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவா லட்டு தான். இது வந்து உங்களுக்கு உடையவும் உடையாது, அதே நேரத்தில் நம்ம சாப்பிடும் போது உதிரவும் உதிராது, நல்லா மெத்துன்னு இருக்கும். நான் பிகினர்ஸ் கூட செய்யக்கூடியது அப்படின்னா ரவா லட்டு தான். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் இந்த மெத்தடில் செய்யும் போது ரொம்ப இன்னும் ஈஸியாக இருக்கும், உதிர்ந்து போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மாதம் ஆனாலும் நீங்கள் வெளியிலே வச்சு சாப்பிட்டீங்கன்னா கூட கெட்டே போகாது, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் பிச்ச உடனே அப்படியே பல் அப்படியே கடிக்கும் போதே என்னாகும், உதிர்ந்து கொட்டும், கீழெல்லாம் வந்து சர்க்கரை ரவை எல்லாமே கொட்டிடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் கல் மாதிரி இருக்கக்கூடாது. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
ஃபஸ்ட்டு நம்ம ரவா லட்டு செய்யறதுக்கு ஒன்றரை கரண்டி அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். இது எதுக்காகன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம முந்திரி திராட்சை இதெல்லாமே வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நான் நமக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து முந்திரி பருப்பு பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கங்க. நெய் நல்லா காஞ்சிருச்சு, நெய்லேயே வறுத்துக்கலாம். கருக விட்டுறக்கூடாது, அப்படியே லேசாக வறுத்து எடுத்துடலாம். பொன்னிறமாக வந்த உடனே எடுத்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்தா போதும், எடுத்துடலாம். இப்போ இதுலேயே திராட்சை, இதில் வந்து ஒரு இருபது திராட்சை எடுத்துக்கலாம். இதையுமே இதில் போட்டு வறுத்துக்கலாம். பாருங்க, திராட்சையும் நல்லா வறுபட்டுருச்சு, இதையும் எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன், ரவை வந்து கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன், இதையும் வறுத்து எடுத்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு, அதாவது ஒரு மூணு நிமிஷத்துக்கு வறுத்தீங்கன்னா போதும். இருக்கிறதுலையே ஸ்வீட்லேயே ரொம்ப ஈஸியான ஸ்வீட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவா லட்டு தான். ரொம்ப ஈஸி, யார் வேணாலும் டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்க, நல்லா ரவையை வறுத்தாச்சு.
பாருங்க, இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம என்ன பண்ணலாம், இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டுட்டு இதுலேயே நம்ம தேங்காய் துருவல், அதாவது ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. இதுவும் வந்து இந்த ரவா லட்டுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இந்த நெய்லேயே வந்து வறுக்கும் போது என்னாகும், இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, இப்போ எல்லாமே நல்லா வறுத்தாச்சு நெய்லேயே. இந்த மாதிரி வறுக்கும் போது நமக்கு வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. வெளியில் ரொம்ப நாள் வச்சிருந்தாலும் கெட்டு போகாது. அதனால நம்ம வந்து வறுத்துக்கலாம். பாருங்க, இந்த ரவையை இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நல்லா மிக்சியில் போட்டு சும்மா பல்ஸில் போட்டு எடுத்திங்கன்னா போதும், நல்லா கொர கொரன்னு ஆயிரும். பெரிய ரவையாக இருந்தால் ஒரு நிமிஷம் அளவுக்கு ஓட்டுங்க. இது வந்து நல்ல நைஸான ரவை தான்றதுனால சும்மா பல்ஸில் போட்டு மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். இந்த இந்த கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்தேன்றதுனால இந்த கப்லேயே ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து சர்க்கரை எடுத்துக்கலாம். இது கால் கிலோ அளவுக்கு வரும். எடுத்துட்டு என்ன பண்ணலாம், இந்த கப்புலேயே நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி, ரொம்ப ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக. பாருங்க, இது வந்து என்னன்னா கால் டம்ளரோட கம்மியாக ஊற்றிக்கிட்டோம்னா போதும். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஏலக்காய் பொடி வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது ரவா லட்டு வந்து உங்களுக்கு கெட்டே போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். பால்லாம் போட்டு செய்யறது வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும், ஃபங்கஸ் வந்துடும், அது உள்ளுக்குள்ளெல்லாம் கருப்பு கருப்பாயிரும். இது வந்து அந்த மாதிரி வராது. இதோட பதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பி பதம் தான். இதுதான் கரெக்டான பக்குவம். பாருங்க, கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ரவை எடுத்து இதில் போட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு போடுங்க. இப்போ ஒரு நிமிஷம் மட்டும் ஸ்டவ் ஆன் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது. ஒரு நிமிஷம் மட்டும் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், இந்த தேங்காய் துருவல் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் துருவலையும் போட்டுடலாம். நமக்கு நம்ம இப்போ வந்து சூடாக இருக்கிறதுனால இலகி இருக்குது. ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக லட்டு பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்துடும் பாருங்கள். மொதல் போட்டதுக்கு இப்போ போட்டதுக்கும் பாருங்கள் கொஞ்சம் நல்லா வந்து உங்களுக்கு இறுகி வருது பாருங்கள். பாருங்கள், இது சூட்லேயே இருக்கு இல்லையா, இப்போ இதை வந்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். சூட்லேருந்து எடுத்துட்டோம்னாலே நமக்கு கொஞ்சம் நல்லா ஆறிடும் பாருங்க. ரவை வந்து நல்லா ஆற வச்சிருந்தோம் இல்லையா, இப்போ பாருங்கள் நல்லா பிடிக்கிற பக்குவத்துக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம இந்த மாதிரி தான் இருக்கணும் நமக்கு, சரிங்களா? இப்போ நல்லா உடச்சி விட்டிங்கன்னா மேலே இருக்கிறதெல்லாம் ஆறிடுச்சு, பிடிக்கிற பக்குவத்துக்கு நல்லா ஜம்முன்னு வந்துருச்சு பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் வச்சதுக்குள்ளேயே உங்களுக்கு பாருங்கள் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் பயப்படாமல் நீங்கள் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்க. சூடாக இருக்குது, இப்பயுமே சூடாக தான் இருக்குது. உள்ளுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் பாருங்கள் நல்லா தள தளன்னு இருக்குது. மேலே இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு இறுகுன மாதிரி இருக்குது. அதனால் அதையும் இப்படி உடச்சி விட்டுட்டு நீங்கள் அப்படியே நம்ம வந்து பிடிச்சிடலாம் பாருங்க. இதில் நல்லா ஏலக்காய், முந்திரி பருப்பு எல்லாமே போட்டுக்கலாம். எல்லா உருண்டையிலையும் உங்களுக்கு வந்து முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாம் சேர்ற மாதிரி உங்களுக்கு உருண்டை பிடிச்சிக்குங்க. கொஞ்சம் நெய் கூட தடவிட்டிங்க அப்படின்னா இப்படி உருண்டை பிடிக்கும் போது உங்களுக்கு நல்லா ஷேப்பாக இருக்கும் பாருங்கள். ரவா லட்டு எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இதே சைஸுக்கு உங்களுக்கு சின்னதாக வேணாலும் பிடிச்சிக்கலாம், பெருசாக வேணாலும் பிடிச்சிக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே நான் உருண்டை பிடிச்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க. ஒரு ரவா லட்டு எடுத்து உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்க. நமக்கு வந்து கீழே உதிராமல் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரியே செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.